Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், எல்லாருக்கும் பிரயோஜனமான டாபிக். ஸோ முதலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் ஆகாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்கள், நம்ம வீட்டில் பாருங்கள், நிறைய டைமில் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகள் நடக்கும். அதில் ஒரு தவறு என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க போர்வெல் இருக்கு இல்லையா, அதை மோட்டரை சுவிட்ச் ஆன் பண்ண உடனே அப்படி என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்த வேலைகள் போயிடுவாங்க, அது பாட்டுக்கு அப்படியே மறந்துடுவாங்க. இந்த சைடு வந்து தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி டேங்கு ஓவர் டேங்கு ஃபுல்லாகி வாட்டர் வந்து ஓவர் ஃப்ளோ அந்த சைடில் அப்படியே போயிட்டே இருக்கும். அது மணிக்கணக்கில் போகும், இவங்களுக்கே தெரியாது. ஸோ இது கவனக்குறைவா இல்லை இவங்களுடைய வே அஜாக்கிரதையா அப்படின்னு நம்ம எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, என் வீட்லேயே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மூ மூணு மோட்ரு பேன் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே போட்டுருவாங்க, அது பாட்டுக்கு மணிக்கணக்கில் உங்களுக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஈல்டு இருந்து ஓடுனா கூட சப்மர்சிபிளில் எந்த ப்ராப்ளம் வராது. ஈல்டு இல்லாமல் ஓடும்போது அப்படியே ஓவர் ஹீட் ஆகி அப்படியே பேன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நடக்கும். ஸோ நண்பர்களே, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஈல்டு இருக்குது, ஈல்டு இல்லை. ஈல்டு இருந்தால் மோட்டார் ஃபால்ட் வராது, இவி பில் அதிகமாக வரும். ஈல்டு இல்லை என்றால், ஈல்டு இல்லாமல் ஒரு லெவலுக்கு மேலே தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும், எம்டியில் மோட்டார் ஓடும்போது ஓவர் அது அதனோட பாருங்கள், அதனுடைய டிரைவிங் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ பாருங்கள், பயங்கரமாக ஹீட் ஆகும். அந்த ஹீட்டில் வந்து அப்படியே வந்து பேன் ஆயிரும், டோ சோலி முடிஞ்சிடும். ஸோ நண்பர்களே பாருங்கள், அதனால் என்ன சொல்கிறேன், வாட்டர் டேங்க் இருக்குது, அது மேபி ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர் இல்லை தௌசண்ட் லிட்டர் அந்த மாதிரி பாருங்கள். அதில் ஒரு ரெண்டு ஒயர் அதில் பிளக்இன் பண்ணுறோம். டாப்பில் ஒரு ஒயர், பாட்டமில் ஒரு ஒயர். அந்த ஒயரில் கீழேருந்து அப்படியே தண்ணி வரும்போது அந்த தண்ணி மூலமாக அது ஒரு கண்டக்ஷன் கிடைக்குது. ஸோ ஒரு கண்டினியூட்டி கிடைக்குது. அந்த கண்டினியூட்டி கிடைச்ச உடனே இந்த அலாரம் வந்து வாட்டர் டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு, மோட்டாரை சுவிட்ச் ஆஃப் பண்ணு அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சொல்லை சொல்லி உங்களுக்கு உணர்த்துது. ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, டேங்கு ஃபுல் ஆயிடுச்சு, நீ வந்து மோட்டார் ஆஃப் பண்ணு அப்படின்ட்டு அந்த விஷயத்தை உங்களுக்கு உணர்த்துது. ஸோ இது இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை வந்து நீங்கள் வீட்டில் எந்த இடங்களில் நீங்கள் இருப்பீங்களோ அந்த இடங்களில் மேக்ஸிமம் இதை வந்து நீங்கள் ஹேங் பண்ணிக்கிங்க. ஒரு சின்ன ஸ்க்ரூ போட்டு நீங்கள் ஹேங் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் ஒரு கிச்சனில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஹாலில் இருந்தாலும் பெட்ரூமில் இருந்தாலும் அது கேட்குற மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு அமைப்பான இடத்துல இதை நீங்கள் ஹேங் பண்ணிட்டீங்கன்னா எந்த குழப்பமுமே இருக்காது. ஸோ அருமையாக அங்கே டேங்கு ஃபுல்லான உடனே அங்கே கான்டாக்ட் கிடைச்ச உடனே சர்க்யூட் க்ளோஸ் ஆன உடனே இதில் இருக்க ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு டேங்கு ஃபுல்லாகிடுச்சு, சுவிட்ச் ஆஃப் the motor அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் சூப்பராக மோட்டார் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ணிக்கலாம், உங்களுடைய மோட்டாரை நீங்கள் சேவ் பண்ணலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதனுடைய காஸ்ட்டை பாருங்கள், just four hundred rupees, just four hundred rupees. So மக்களை பாருங்கள், நேயர்களே பாருங்கள், இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது சின்ன டவுட் இருக்கலாம், இது எப்படி எப்படி இங்கேருந்து நம்ம வயரிங் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது டவுட்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். பெஸ்ட் குவாலிட்டி இந்த water tank overflow alarm. So அருமையான குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி. ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் இதே போல் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும். ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்ம மொபைல் கொஞ்சம் பிஸியாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் சொல்லுங்கள், இல்லை ஒரு வாய்ஸ் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஸோ உங்களுடைய தேவையை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் லைனுக்கு வரும்போது, வாட்ஸ்அப்புக்குள்ளே வரும்போது நான் உங்களுக்கு உங்கள் கூட ஃபோன்லேயோ இல்லை உங்கள் மெசேஜ்லேயோ உங்களுக்கு பதில் கொடுத்துருவேன் நண்பர்களே. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.